Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நீங்கள் இதுதான் ஃபஸ்ட் டைம் என்னோடய சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிஸ்டர், நீங்கள் கேட்ட ஹோம் டூர் தான். வாங்க எங்கள் வீட்டை சுற்றி காமிக்கிறேன். ரொம்ப பெருசாக ஆடம்பரமாலாம் இருக்காது, ரொம்ப சிம்பிளான மிடில் கிளாஸோட வீடு தான். அது இல்லாமல் இது வந்து ரெண்ட் ஹவுஸு, குவார்ட்டர்ஸ் வீடு, எங்களோட ஓன் ஹவுஸ் கிடையாது. 2 பெட்ரூம், ஒரு ஹால், ஒரு கிச்சன் இருக்குங்க. எல்லாமே டீட்டெயிலாக பார்க்கலாம். ஹாலில் வந்துட்டு சோஃபா போட்டிருப்பேன். அந்த சோஃபாவுக்கு மேலே எங்களோட மேரேஜ் ஃபோட்டோ, அதுக்கப்புறம் வந்துட்டு கேலண்டர்லாம் வச்சுருப்பேன். சோஃபாவுக்கு பக்கத்துலேயே வந்து டிவி வந்துட்டு கனெக்ட் பண்ணியிருப்போம். அது சோஃபாவுக்கு ஆப்போசிட்டில் வந்துட்டு என்ன இருக்கும் அப்படின்னா 2 பில்லோ வந்துட்டு ஹேங் பண்ணியிருப்பேன் அந்த விண்டோக்கு பக்கத்தில். முக்கியமாக எங்கள் வீட்டில் நிறையா சேஃப்டியாக தான் இருக்கும். ஏன்னா பாப்பா வந்துட்டு இப்போ தான் வந்துட்டு ஒரு வயசு ஆகிடுக்கு. ஸோ அவங்க வந்து நல்லா நடக்க ஆரம்பிச்சிட்டாங்க அப்படிங்கிறனால முக்கால்வாசி சேஃப்டியாக தான் இருக்கும். ரொம்ப டெக்கரேட்டிவாலாம் இருக்கணும் அப்படின்னு சொல்லி நாங்கள் எதிர்பார்க்கல. அதனால் அந்த ஒயர் எல்லாமே வந்து செல்லோ டேப் போட்டு நல்லா வந்து ஸ்டிக் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி கீழே இருக்கிற சுவிட்ச் பாக்ஸுக்கு எல்லாத்துக்குமே வந்து சேஃப்டியாக அந்த லாக் பண்ணி வச்சுருப்போம். எங்கள் ஹாலில் தான் வந்து நான் சாமி படம் வச்சுருக்கேங்க. சாமியோட பாத்திரம் எல்லாமே எடுத்து வச்சுருக்கேன் கழுவணும் அப்படிங்கிறக்காக. நீங்கள் நிறைய vlogல வந்து கண்டிப்பாக சாமி படத்தை பார்த்துருப்பீங்க, நான் எப்படி மெயின்டைன் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறனால. ஸோ அது பெருசாக இருக்காது. பக்கத்துலேயே வந்து இன்னொரு செல்ஃப் இருக்கும். அந்த செல்ஃபில் வந்து மேலே பாப்பாவோட ஃபோட்டோ வந்துட்டு நாங்கள் வச்சுருக்கோம். அந்த செல்ஃபில் வந்துட்டு புக்ஸ் கொஞ்சம் வச்சுருப்போம். அதுக்கப்புறம் கொஞ்சம் டெக்கரேட்டிவ் ஐட்டம்ஸ், அப்புறம் டால்ஸ் எல்லாம் வந்துட்டு அரேஞ்ச் பண்ணியிருக்கேன். ஒரு செல்ஃப்லாம் அப்படி தான் இருக்கும். அந்த செல்ஃபை ஒட்டினா அப்படியே ஒரு ரூம் இருக்கும். அந்த ரூமுக்கு மேலே வந்துட்டு எங்களோட ஃபோட்டோ, அப்புறம் வால் ஹேங்கிங் வந்துட்டு வச்சுருப்பேன். அதுக்கு பக்கத்தில் வந்துட்டு இன்னொரு ஃபோட்டோ வச்சுருப்பேன். இது வந்து மேரேஜுக்கு என் ஃப்ரெண்டு வந்து எனக்கு கிஃப்ட் கொடுத்தது. கையிலேயே வந்து பென்சில் ட்ராயிங் பண்ணியிருக்காங்க. அந்த ஃபோட்டோ எனக்கு ரொம்ப பிடிச்ச ஃபோட்டோ. இந்த ஸ்டாண்டி வந்துட்டு நீங்கள் பாப்பாவோட பர்த்டேயில் பார்த்துருப்பீங்க. சரி, அழகாக இருக்குது, அதை ஏன் வேஸ்ட் பண்ணோம் அப்படிங்கிறனால அதையும் நான் மேலே வந்துட்டு ஹேங் பண்ணிட்டேன். இந்த கதை வந்துட்டு இன்னொரு பெட்ரூம். அந்த பெட்ரூம்க்கு மேலே வந்துட்டு அந்த எம்ப்ராய்டிங் கிராஃப்ட் வந்து ஹேங் பண்ணியிருப்பேன். எங்களோட ஹால் வியூ வந்து இப்படி தான் இருக்கும். என்னோடய ஹால் வந்து நான் இப்படி தான் மெயின்டைன் பண்ணி வச்சுருக்கேன். ரொம்ப அந்த இன்டோர் பிளான்ட் வைக்கிறது அந்த மாதிரில கொஞ்சம் மிடில் கிளாஸோட வீடு எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தான் இந்த வீடு இருக்கும். முக்கியமாக சேஃப்டிக்கான இது மட்டும்தான் இருக்கும், ரொம்ப ஆடம்பரமாகவும் இருக்காதுங்க.
இந்த ரெண்டு பெட்ரூமில் ஃபஸ்ட்டு ஒரு பெட்ரூம் பார்த்துடலாம். இது வந்து எப்படின்னா ஹாலில் பக்கத்துலேயே இருக்கும். அந்த ஸ்டாண்டி வச்சுருந்தாலும் அதுக்கு பக்கத்துலேயே இருக்குது. உள்ளே என்ட்ரானதுமே இங்கே ஒரு சோஃபா போட்டிருப்போம். இந்த சோஃபா ஏன் உள்ளே இருக்குது அப்படின்னா அதுக்கு பின்னாடி வந்து ஒரு சுவிட்ச் போர்டு இருக்குது. அதில் பாப்பா கை வச்சிடக்கூடாது அப்படிங்கிறக்காக சோஃபா கொண்டு வந்து இங்கே போட்டிருக்கோம். அந்த பில்லோ அந்த டெடி பேர் வந்து சாண்டி. அவனை வந்து நாங்கள் இங்கே தான் வச்சுருக்கோம். இந்த ரூம் வந்து என்னை ஏன் சூஸ் பண்ணேன் அப்படின்னா பின்னாடி ஃபுல்லாக ரொம்ப க்ரீனிஷாக நல்லாயிருக்கும் பார்க்குறக்கு. அதே மாதிரி சம்மர் டயத்துலலாம் நல்லா காற்று வரும். அப்படியே தென்னை மரமும் இருக்குது, நிறைய செடி வாழை மரம் இதெல்லாம் இருக்கிறனால இங்கிருந்து பார்க்க கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறக்காக இந்த ரூமில் வந்துட்டு நாங்கள் பெட்ரூம் கட்டில் போட்டிருக்கோம். இங்கே இருக்கிற கபோர்டில் வந்து என்னோடய ட்ரெஸ் எல்லாமே கபோர்டில் நான் அரேஞ்ச் பண்ணியிருப்பேன். பாப்பாவோடது வந்து பக்கத்து செல்ஃபில் இந்த சாரீ கவர் வந்துட்டு நான் மீஷோவில் தான் வாங்கினேன். அந்த சாரீ கவரில் வந்து எல்லாத்தையுமே அரேஞ்ச் பண்ணி வச்சுருப்பேன். மேலே செல்ஃபில் மேலே அந்த ஸ்லாப் இருக்குல்ல, அதில் வந்து என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா அட்டை பாக்ஸு, அதுக்கப்புறம் தூக்கி போட வேண்டாம், அதாவது நாங்கள் அதிகமாக வந்துட்டு வீடு ஷிஃப்ட் பண்ணுற டயத்தில் வந்து எங்களுக்கு எல்லாமே சேஃப்டியாக கொண்டு போகிறக்காக அட்டை பாக்ஸ் எல்லாமே மேலே வந்து வச்சுருப்பேன். எங்களோட பெட்ரூம் இவ்வளோ தான். இப்படி தான் மெயின்டைன் பண்ணிகிட்ருப்பேன். டெய்லியுமே இப்படியே மெயின்டெனாக இருக்கும்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது, மெஸ்ஸியாகவும் இருக்கும். ஏன்னா குழந்தை இருக்கிற வீடு கண்டிப்பாக மெஸ்ஸி இல்லாமல் இருக்காது இல்லைங்க. அதுக்கப்புறம் அப்படியே வெளியே வந்துட்டோம் அப்படின்னா பெட்ரூம்லேருந்து வெளியே வந்து அந்த ஸ்டாண்டி போட்டுனா அப்படியே ஒரு ரூம் போகும். அது வந்துட்டு பாத்ரூம். இங்கே அது பாத்ரூம் ஒத்துனா அப்படியே ஒரு வாஷ் பேஷன் வச்சுருக்கோம். இந்த வாஷ் பேஷனுக்கு ஸ்ட்ரைட் ஆப்போசைட் தான் வந்துட்டு கிச்சன் இருக்கும். கிச்சன் வந்து நீங்கள் நிறைய வீடியோஸ்லாம் பார்த்துருப்பீங்க. இங்கிருந்து தான் நம்ம முக்கால்வாசி வீடியோஸு vlog எல்லாமே நான் போட்டுட்ருக்கேன். ஸோ கிச்சன் தெரியாதவங்க இருக்கவே முடியாது. நான் கிச்சனை வந்து இப்படி தான் மெயின்டைன் பண்ணியிருக்கேன். இப்போதைக்கு என்னோடய கிச்சன் வந்து எல்லாமே வீடு வந்து நான் ஃபுல்லாக சேஃப்டியாக மட்டும்தான் அரேஞ்ச் பண்ணியிருக்கேன். ரொம்ப அழகாக இருக்கணும் அப்படிங்கிறக்காகலாம் நான் அரேஞ்ச் பண்ணல. இதவே வந்து பாப்பா எல்லாத்தையும் கீழே இழுத்து இழுத்து தள்ளிடுவா. அதனால் ரொம்ப சேஃப்டியாக கீழே தான் வந்து மளிகை சாமான் வந்து பல்காக வாங்கினேன்னா அதில் போட்டு வைக்கிறது. அதுக்கப்புறம் மேலே குட்டி குட்டி டப்பா, இங்கேயும் வந்துட்டு மேலே செல்ஃப் இருக்குல்ல, அந்த மேலே செல்ஃப் ஃபுல்லாகவே வந்துட்டு அட்டை பாக்ஸ் தான் வச்சுருப்போம். ஏன்னா ஹோம் ஷிஃப்ட் பண்ணும்போது அந்த மிக்சியோட டப்பாவில் மிக்சி போட்டு எடுத்துக்கலாம் அந்த மாதிரி இருக்கிறனால அதை தூர போடாமல் பத்திரமா எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் இன்னொரு பெட்ரூம் இருக்குது. இன்னொரு பெட்ரூம் வந்து ஸ்டோர் ரூம் தாங்க. கண்டிப்பாக அதை சொல்லுவேன். ஏன் அப்படின்னா நான் எல்லாத்தையுமே அதில் தான் போட்டு அடைச்சி வச்சுருப்பேன்.
எல்லாத்தையும் முன்னாடி அங்கங்கே இடத்த அந்தந்த இடத்துல வச்சுருந்தா நீட்டாக இருந்திருக்கும். ஆனால் நான் பாப்பாவுக்காக வந்துட்டு எல்லாமே இதுக்குள்ளே போட்டு வச்சுருக்கேன். இங்கே வந்து ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷின், அப்புறம் ட்ரெஸ்ஸிங் டேபிள், அப்புறம் டெய்லரிங் மிஷின்னு, சேரு, அப்படி எல்லாமே இந்த ரூமில் தான் அடைச்சி வச்சுருப்பேன். அப்புறம் ஏதாவது தேவையில்லை முன்னாடி வச்சா ஒரு நல்லா இல்லை அப்படிங்கிற மாதிரி யோசித்தேன் அப்படின்னா எல்லாத்தையும் கொண்டு வந்து இந்த ரூமில் போட்டுருவேன். இது ஒரு டாய்லெட்டு. இந்த ரூமில் வந்துட்டு யூஸ் பண்ணுவோம், பட்டு அதிகமாக வந்துட்டு முன்னாடி அந்த 2 ரூம்பு மட்டும்தான். இந்த ரூம் அதே மாதிரி நான் லாக் பண்ணி தான் வச்சுப்பேன். அதிகமாக வந்துட்டு ஓப்பனில் விடவும் மாட்டேன். ஏன்னா டெய்லரிங் மிஷின் இருக்குது, கரண்ட்டில் தான் வந்துட்டு இதாகும். அதனால் மோட்ரு ஃபிக்ஸ் பண்ணியிருக்கேன். டக்குன்னு பாப்பா வந்து கால் வச்சிடக்கூடாது. ஃப்ரிட்ஜ் இருக்குது, ஃப்ரிட்ஜு வந்து எப்பவும் போலையுமே இருக்காது, திடீர்னு ஷாக் கூட அடிக்கலாம் அப்படிங்கிறனால நான் வந்து அதை இந்த ரூமை வந்து க்ளோஸ் பண்ணி வச்சுருப்பேன். இது ஸ்டோர் ரூம் மாதிரி தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேங்க. இவ்வளோ தான் என்னோடய வீடு. உங்களுக்கு எங்கள் வீடோட ஹோம் டூர் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. என்னோடய சேனல் பிடிச்சிருந்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.